பொதுவாகவே தேடி பல கல்வி தந்து இந்த பாரினை உயர்த்திடல் வேண்டும் என்று பாரதி வாக்கோட நம்ம இதை அணுகுவோம். எல்லா கல்வியும் நமக்கு எந்த வகையிலேயாவது நம்மை வளர்த்துக் கொள்வதற்கு, நம் சூழலை வளர்த்துக் கொள்வதற்கு, நம்முடைய ஆரோக்கியத்தை வளர்த்துக் கொள்வதற்கு, நம்மளுடைய ஃபைனான்ஸ் அதை வளர்த்துக்கிறதுக்கு, நம்ம ஒட்டுமொத்த உலகத்தினுடைய உயர்வுக்காகத்தான் இருக்கணுமே தவிர வேற எதுக்கும் இருக்கக்கூடாது. அந்த நோக்கத்துல நீங்க இந்த கல்வி உங்களுக்கு அதுக்கான ஒரு வாய்ப்பை கொடுக்கும்னு நான் நம்புறேன். ஆசான் வேதாத்திரி மகரிஷி சொல்ற மாதிரி எந்த ஒரு செயலிலும் தனக்கோ பிறர்க்கோ தற்காலத்திலோ பிற்காலத்திலோ உடலுக்கோ உணர்வுக்கோ துன்பமில்லா செயல், துன்பமில்லா செயல் புண்ணியம். அப்ப இன்பமான செயல்னா மகா புண்ணியம். அப்ப அந்த இன்பமான செயலை கற்றுக்கொள்வதற்கு தான் வந்திருக்கிறீங்க இன்னைக்கு நீங்க. அந்த இன்பத்தை என்னன்னு தெரியாம கத்துக்கிட்டு கத்துக்காம, அதாவது நம்ம கத்துக்கிறதுங்கிறது என்னன்னா, இப்ப பார்த்து கத்துக்கிறோம், கேட்டு கத்துக்கிறோம், படிச்சு கத்துக்கிறோம். இப்படியெல்லாம் கத்துக்கிட்டு இன்னைக்கு ஒழுங்கா சாப்பிட தெரியல, ஒழுங்கா தண்ணி குடிக்க தெரியல, ஒழுங்கா தூங்க தெரியல, ஒழுங்கா வாழ தெரியல. அப்படி இருக்கும்போது இந்த திரை மறைவில் நடக்கக்கூடிய இந்த விஷயத்த இவன் ஒழுங்கா உள்வாங்கிட்டான்னு நான் எப்படி நம்புறது? என்ன பண்றான்னு யாருக்கு தெரியும்? இதனால பல காம்ப்ளிகேஷன் மனசுக்குள்ள, உடம்புக்குள்ள, மனநோய், உடல் நோய், எல்லா நோய்களும் வர்றதுக்கான சாத்தியங்கள் இருக்கிறது. ஒரு மருத்துவனா நான் ஒரு 35 ஆண்டு காலம் இந்த மருத்துவ சேவையில நான் உணர்ந்த சில விஷயங்கள் சொல்றேன். ஹோமியோபதி மருத்துவம் சொல்லுது, ஒரு மருந்துக்கான பெயரையே சொல்லுது, இது இணை இல்லாததனால் வந்த நோயின்னு சொல்லி. அவன் சரியா அந்த உடல் உறவு கொள்ளாததனால் வந்த நோய் அப்படின்னு சொல்லுது. என்னுடைய மாணவர் ஒருத்தருக்கு யூட்ரஸ்ல கட்டி, அவங்கள நான் கேட்கிறேன், ஏமா அவங்களுக்கு ஒரு 40, 35 வயசு, 38 வயசு இருக்கும். என்னால இது கேட்கறதுக்கே கொஞ்சம் கூச்சமா தான் இருக்கும், ஏன்னா இன்னைக்கு உலகம் அப்படித்தான் இருக்குது. ஏமா நீங்க கணவன் மனைவி எல்லாம் சேர்வீங்களா, கரெக்டா இருக்கீங்களா? அது எங்கீங்க, அவரு கர்நாடகாவில் இருக்கிறாரு, நான் இங்க இருக்கிறேன். ஏதோ ஒரு 3 மாசத்துக்கு ஒருக்கா வருவாரு. வந்தாருன்னா அப்படியே குழந்தைகளோட விளையாடிட்டு அப்படியே போயிடுவாரு. அவர் அந்த இதே கிடையாது. பாஸ்ட் 3 இயர்ஸா இதே கிடையாது. அப்ப அது என்ன, அது நீ எப்போ உனக்கு தாகம் என்று ஒன்று இருக்கிறதோ, எப்போ பசி என்று ஒன்று இருக்கிறதோ, எப்போ உறக்கம் என்று ஒன்று இருக்கிறதோ, அப்போ உடல் உறவும் இருக்கும் உன் உணர்வுக்குள். இதைத்தான் வேதாத்திரி மகரிஷி சொல்வார். ஒரு வாழ்க்கையில முழுமை என்னன்னா உணவு, உழைப்பு, உடல் உறவு, எண்ணம், இதெல்லாம் இருக்கணும். அதான் வாழ்க்கை முழுமை. அப்போ இதுல எது குறைபாடு இருந்தாலும் நீ வாழ்க்கையில எதை இழந்துட்டேன்னு அர்த்தம். நான் இன்னைக்கு ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ்களுக்கெல்லாம் சொல்லி வச்சிருந்தேன், யாரையும் காணோம். ஏன்னா என் அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்தாலே நான் சொல்லுவேன், நீ ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்தாலே உங்க அப்பாவோ உங்க தாத்தாவோ உங்க அம்மாவோ உங்க பாட்டியோ யாரோ புண்ணியம் பண்ணியிருக்கணும் ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்தாலே. மவனே நீ கத்துக்கிட்டீங்கன்னா நீயே புண்ணியம் பண்ணிருக்கோன்றா அப்படின்னு சொல்லுவேன். அப்ப அது மாதிரி என்ன நண்பனா இருக்கலாம், அவன் புண்ணியத்துக்கு அப்பால் இருக்கிறான், புண்ணியத்துக்கு அப்பால் இருக்கு. அப்படித்தான் திட்டுவேன் நான். அந்த உரிமை எனக்கு இருக்கு. நண்பனை திட்டம் வேற யாரும் திட்ட முடியும்? அப்போ அவனுக்கு விளங்கல. ஏன்னா அவன் வந்து வேற சமுதாய கண் கொண்டு பாக்குறான். இதெல்லாம் ஒரு கல்வியா? மிக நெருங்கிய நண்பர் சொல்றாரு, இது எல்லாமா சொல்லி கொடுப்பாங்க அப்படின்னாரு. அதெல்லாம் ஒழுங்கா தெரியாதனாலதான் ஏன் சொல்லிக் கொடுக்க வேண்டியிருக்குது அப்படின்னு சொன்னேன். ஏன்னா அவங்களுக்கு தன்னுடைய செயல் நிறைவுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, அது நிறைவு இல்லை. மகரிஷி சொன்ன மாதிரி தனக்கோ பிறருக்கோ தற்காலத்திலோ பிற்காலத்திலோ உடலுக்கோ உணர்வுக்கோ துன்பம் இல்லாத செயல் புண்ணியம்னா அப்ப இன்பமான செயல் மகா புண்ணியம் தானே. அப்ப நீ உனக்கும் சந்தோஷமா இருக்கணும், உன்னுடைய பார்ட்னரை சந்தோஷமா வச்சுக்கணும். இது எத்தனை பேர்த்துக்கு தெரியுது? அதை வந்து ஒரு பயன்பாட்டு பொருளா மதிக்கிறவங்க இன்னைக்கு மெஜாரிட்டி தமிழ்நாட்டுல. இப்ப கொஞ்சம் மாறிட்டு வருதுன்னு சொல்லலாம். அது because of இந்த கலாச்சாரம் சீர்கேடுனால வர்றதுன்னு சொல்லலாம் தவிர அது வந்து கல்ச்சரல் எவல்யூஷன் சொல்ல முடியாது. அதுக்கு வளர்ச்சி அடைஞ்சிருச்சு, பண்பாடு வளர்ந்துருச்சு, அதனால எல்லாம் சொல்ல முடியாது. பண்பாடு வளர்ந்திருந்தா அது பாசிட்டிவ் நன்முறையை நோக்கி பயணிக்கும். இப்ப நன்முறையை நோக்கி பயணிக்கல, அது வேற மாதிரி பயணிக்குது. என்ன திருப்திப்படுத்தல அப்படி, அது வேற மாதிரி. அது எங்கேயோ பார்த்துட்டு எங்கேயோ எதிர்பார்க்குது, எங்கேயோ ஏக்கமா இருக்குது, அதுதான் பிரச்சனை. அப்ப அந்த உண்மையை புரிஞ்சுக்கல. அந்த உண்மையை புரிஞ்சுக்கிறதுக்கு இந்த விஞ்ஞானம் அத்தியாவசியம். அதாவது ஏஜ் ஒரு ஃபேக்டர் கிடையாது. நான் ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி அந்தியூர்ல போய் ஒரு ஸ்பிரிச்சுவல் இதுல மிஷினரிஸ்ல ஒரு 79 வயசு வயோதிகருக்கு மருத்துவம் பண்றேன். அவர் அப்படியே எல்லாம் சொல்லி போட்டு ஆணூர் பேர் காமிச்சு யூஸ்லெஸ் it is அப்படிங்கிறாரு. அடே அறிவு கெட்டவன, உனக்கு மருத்துவமும் தெரியல, பாலுணர்வும் தெரியல அப்படின்னு என் மனசு சொல்லுச்சு. நான் படிச்ச மருத்துவத்துல அதெல்லாம் இருக்குது, உனக்கு இந்த ரெண்டுமே தெரியாததுனால தான் அது யூஸ்லெஸ்ன்னு சொல்றேன். அப்ப அது எங்க யூஸ் பண்ணணும், எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கறத நீ உணராமையே 79 வருஷம் கழிச்சிட்டியாடா பாவி அப்படின்னு என் மனசுக்குள்ள தோணுச்சு. அப்போ இதை பற்றிய புரிதல் அவன் வெளிநாட்டுக்காரன், வெளிநாட்டுக்காரன்னு தெரிஞ்சுட்டான்னு நாம் சொல்ல முடியாது. வெளிநாட்டுக்காரனே இதை பற்றி புரிதல் இல்லாத போது நம் நாட்டுல இருக்கிறவங்களுக்கு எத்தனை பேர் புரிதல்? ஏன்னா இது ரொம்ப இலைமறை, இதை பத்தி பேசினாலே பாவம் அப்படிங்கிற மாதிரி, இதை பத்தி தெரிஞ்சுக்கிட்டாலே பாவம் அப்படிங்கிற மாதிரிதான் மக்கள் வந்து நினைக்கிறாங்க. அப்படி இல்லை. இதை பத்தி தெரியலன்னா உங்க வாழ்க்கையில எதை இழக்க போறீங்க? எதை இழக்க போறீங்கன்னா என்ன? உங்க மனசுல சமாதானத்தை இழக்க போறீங்க. அந்த சமாதானத்தை அடைஞ்சாதான் ஆன்மீகத்தை எட்டவே முடியும். அதைத்தான் ஓசோ சொல்வார், நீங்க வந்து ஸ்பிரிச்சுவலுக்கு வரணும்னா முதல்ல இதுல இருந்து கடந்து வான்பார். இதுலயே எல்லா பேரும் காணாம போயிடுவான், அப்புறம் எங்க ஸ்பிரிச்சுவலுக்கு வர்றது அப்படிம்பார். அப்ப முதல்ல இதை கடந்துரு அப்படிம்பார். அப்ப இதை கடந்துக்கணும்னா இதை பற்றிய புரிதல், ஒரு தெளிவு, தெளிவு தான் புரிதல், வேற ஒண்ணும் கிடையாது. இப்போ உங்களுக்கு நிறைய பிரச்சனை இருக்குது, அப்ப அந்த பிரச்சனையை பத்தி சிந்திச்சுக்கிட்டே இருந்தா ஒண்ணும், அதை பற்றி தெளிவு உங்களுக்கு கிடைச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க, ஒரு ஸ்பார்க், அவ்வளவுதான், தூக்கி போட்டுருவீங்க. புரிதல் வந்துருச்சுன்னா முடிஞ்சது. அந்த புரிதல் வரணுங்கிறதுக்காக தான் இந்த வகுப்பு நான் நம்புறேன். அந்த புரிதலை நிச்சயமா விஷுவல்ல காமிக்க முடியுமான்னு எனக்கு தெரியாது, உங்க மனசுல உருவாக்குவாருன்னு நான் நம்புறேன். அதுக்கான தகுதி இருக்குதுன்னு தான் நான் நம்புறேன். நீங்க அதை பயன்படுத்திக்கோங்க நல்லபடி.